ரீசெண்டா புதுசா ஒரு Tesla மாடல் ஒய்ய லீஸ்ல நல்ல டீலுக்கு எடுத்தேன்னு சொன்னேன். Tesla வை அமெரிக்கால வாங்குறதுக்கு 3 ஆப்ஷன் இருக்கு. ஆப்ஷன் 1 கேஷ், பணத்தை கொடுத்து வாங்கிடுறது, $50,500 ஆகுது. ரெண்டாவது ஆப்ஷன் ஃபைனான்ஸ், லோன் எடுத்து வாங்குறது, 5.5% இன்ட்ரெஸ்ட் ரேட், 5 வருஷத்துக்கு மாசம் பேமெண்ட் $882 ஆகுது. மூணாவது ஆப்ஷன் வண்டியை லீஸ்க்கு எடுக்கிறது, 2 வருஷமோ 3 வருஷமோ வருஷத்துக்கு இத்தனாயிரம் மைல் ஓட்டலான்னு வண்டியை லீஸுக்கு எடுக்கிறது. லீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வண்டியை வேணும்னா நம்மளே வாங்கிக்கலாம். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது ஜூனிப்பர் புது மாடல் ஒய்யோட லீஸ் ரேட் $524 ஆகுது ஒரு மாசத்துக்கு. இதே 2025 தான், ஆனா பழைய மாடலை நான் எடுத்தேன் இதுக்கு பாதி ரேட்டுக்கு. ஏன் லீஸ்? என்னோட முதல் Tesla 5 வருஷத்துக்கு அப்புறம் பேட்டரி சரியா நிக்கல. எப்படி ஒரு 3-4 வருஷத்துல பேட்டரி மாத்த வேண்டியது வரும். அதுக்கு ஒரு $15,000 இருந்து $18,000 செலவாகும். அதனாலதான் EV வண்டியை லீஸ்ல எடுத்தா 3 வருஷம் கழிச்சு வேணாம்னா திருப்பி கொடுத்துடலாம், பேட்டரி ப்ராப்ளத்தை அவாய்ட் பண்ணிடலாம்.